வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அந்த பனிக்காலத்தில் எல்லாருக்குமே சளி பிடிக்குது, தொண்டை கட்டிக்குது, மூச்சடைச்சு அந்த மாதிரி ஒரு வீசிங் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. அதுக்கு எவ்வளவோ ஒரு மாதமாக எனக்கும் அதே மாதிரி ப்ராப்ளம் இருந்தது. அப்புறம் அதுக்கு நான் என்ன பண்ணேன், டாக்டரை பார்த்தேன், மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன், கஷாயம் குடித்தேன், எதுலேயுமே வந்து கண்ட்ரோல் ஆகவே இல்லை. அப்புறம் நாட்டு மருந்து கடையில் தூதுவளை லேகியம் வாங்கினேன். சாப்பாட்டுக்கு அப்புறமா காலையிலையும் நைட்டும் 5 கிராம் தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அப்படியே உமிழ்நீரோட சப்பி சப்பி சாப்பிடணும். அப்போ தான் அதோட முழு பயனும் நமக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு மாதமாக நான் பட்ட அவஸ்தைக்கு தொடர்ந்து ஒரு 2 நாள் எடுத்துக்கிட்டேன் தூதுவளை லேகியம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இருமல், சளி, அப்புறம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், மூச்சு விட சிரமம் எல்லாமே எனக்கு பேசவே முடியலை என்னால் ஒரு மாதமாக. இப்போ எனக்கு நல்ல பலனாக இருக்குது. இது நான் என் கண் கூட நான் வந்து யூஸ் பண்ணி பலனடைஞ்சனால இதே ப்ராப்ளம் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறேன். ப்ரமோஷன் வீடியோவெல்லாம் கிடையாது. இது வந்து மக்கள் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஓகேவா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.